Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடல் question paper பார்க்கலாம். தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என இளைஞர்களுக்கு உரைத்தவர் யார்? ஆன்சர் வந்து பெரியார். குமரகுருபரரினுடைய நீதிநெறி விளக்கம் என்னும் நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரையெழுதி உரையாசிரியராகவும் விளங்கினார்? ஆன்சர் வந்து 51 பாடல்கள். தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களில் பழமையானது எங்குள்ளது? ஆன்சர் வந்து பிள்ளையார்பட்டி. தம் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடியவர் யார்? ஆன்சர் வந்து ரசூல் கம்சதோவ். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவரை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். கூடலில் ஆய்ந்த ஓன் தீந்தமிழன் அப்படின்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து திருவாசகம். தமிழ் வடமொழி அல்லாது மற்றொரு மொழியிலும் குமரகுருபரர் புலமை மிக்கவராக திகழ்ந்தார். அது என்ன மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்துஸ்தானி. பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய இத்தொடரில் உள்ள துகிர் என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து பவளம். தீம்பிழி எந்திரம் பந்தல் வருத்த அப்படின்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் வந்து பதிற்று பத்து. உத்தம சோழ பல்லவர் என்னும் பட்டம் பெற்றவர். ஆன்சர் வந்து சேக்கிழார். புல்லுரு புன்கண் தீர்த்தோன் இவ்வடிகளில் இடம்பெறும் பறவை. ஆன்சர் வந்து புறா. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்னும் புணர்ச்சி விதிப்படி புணர்ந்துள்ள சொல் எது? ஆன்சர் வந்து கன்றா. விண் இன்று பொய்ப்பின் வெறிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி இக்குறட்பாவில் காணலாகும் மோனை எது? ஆன்சர் வந்து மேற்கதுவாய் மோனை. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? வினைத்தொகையில் வல்லினம் மிகாது அப்படிங்கிறது தான். நெக்ஸ்ட்டு, தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று பொருள் தருவது எது? ஆன்சர் வந்து அன்மொழி தொகை. கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரினுடைய சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து இலக்கிய செம்மல். உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து தால்சுதாய். நெக்ஸ்ட்டு பொறுத்துக பார்க்கலாம். பெரும் சித்திரனார். ஆன்சர் வந்து கனிச்சாறு. ரெண்டாவது சுரதா. ஆன்சர் வந்து தேன்மழை. நெக்ஸ்ட்டு முடியரசன். ஆன்சர் வந்து காவியப்பாவை. பாரதிதாசன். ஆன்சர் வந்து குறிஞ்சித்திட்டு. பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனாரினுடைய படைப்புகளில் இல்லாத ஒன்று எது? ஆன்சர் வந்து கள்ளக்குடி மகாகாவியம். நெக்ஸ்ட்டு, திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்? ஆன்சர் வந்து 53. டேஷ் என தொடங்கும் திருப்பதிகம் பாடி பாம்பினுடைய விடத்தை அப்பர் போக்கி அருளினார். ஆன்சர் வந்து ஒன்று கொலாம். நெக்ஸ்ட்டு பொறுத்துக பார்க்கலாம். நூல் நூலாசிரியர். ஃபஸ்ட்டு களவழி 40. ஆன்சர் வந்து பொய்கையார்.
கைநிலை ஆன்சர் வந்து புல்லங்காடனார். கார் 40 ஆன்சர் வந்து கண்ணங்கூத்தனார். பழமொழி ஆன்சர் வந்து முன்றுறை அரையனார். அருமோ நரி நக்கிற்று என்ற கடல் இது பயின்று வந்துள்ள நூல் பார்த்திங்கன்னா பழமொழி. அன்னம் நுனினா வருட எவ்வெழுத்துக்கள் தோன்றும்? ஆன்சர் வந்து ரா ழா வரும். நாலா முன்னும் நாலா பின்னும் தானாக்கள் புணரும் விதிப்படி பின் வருவனவற்றுள் எது சரி? ஆன்சர் வந்து நாலா முன் ரானாவும் நாலா முன் டானாவும். நெக்ஸ்ட்டு வித்தோடு சென்ற வட்டி என்னும் நற்றிணை வரியில் குறிப்பிடப்படும் வட்டி என்பதனோட பொருள் வந்து பனையோலை பெட்டி. எந்த நாட்டினுடைய அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? ஆன்சர் வந்து ருஷ்யா. நெக்ஸ்ட்டு மறைமலை அடிகள் எழுதிய நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல் எது? ஆன்சர் வந்து சாகுந்தலம். உழவர் ஏறடிக்கும் சிறுகோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என கூறியவர். ஆன்சர் வந்து கம்பர். ஜூலியல் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர். ஆன்சர் வந்து உ.வே. சாமிநாதர். நெக்ஸ்ட்டு அறவுரை கோவை என அழைக்கப்பெறும் நூல் எது? ஆன்சர் வந்து முதுமொழி காஞ்சி. இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல். ஆன்சர் வந்து திருக்குறள். குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எந்த நூல்? ஆன்சர் வந்து சிலப்பதிகாரம். 8 தொகை நூல்களில் நாடக பாங்கில் அமைந்துள்ள நூலினை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து கலித்தொகை. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் 2 நூல் படைத்துள்ளார். அவர் யார்? ஆன்சர் வந்து கனி மேதாவியார். என் கார் சிலம்பு மணியுடை அரியே இவ்வணிகளில் மணி என்பது எதனை குறிக்கும்? ஆன்சர் வந்து மாணிக்கம். உமை தொகையில் உம் என்னும் இடைச்சொல் எவ்வாறு மறைந்து வரும்? ஆன்சர் வந்து இடையிலும் இறுதியிலும் வரும். ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது எவ்வகை வேற்றுமை? ஆன்சர் வந்து இரண்டாம் வேற்றுமை. பின் வருவனவற்றுள் எது உருவகம் அன்று? கயற்கண் அப்படிங்கிறது உருவகம் அன்று. நெக்ஸ்ட்டு தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் இக்குறட்பாவில் இடம்பெற்றுள்ள சீர்மோனை பெயரினை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து கூழை மோனை. ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறைசாலை எந்த மாநிலத்தில் உள்ளது? ஆன்சர் வந்து உத்தராஞ்சல். கண்ணதாசன் படைத்த நாடகம். ஆன்சர் வந்து ராசதண்டனை. கீழ்கண்டவற்றில் பொருந்தாததை தேர்ந்தெடு. அயற்கூற்றில் வருவன. ஆன்சர் வந்து தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறாது. நெக்ஸ்ட்டு புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தகம் வாசிப்பு மகிழ்ச்சியை தராது என்று கூறியவர். ஆன்சர் வந்து நேரு. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் வந்து ஆன்சர் வந்து புறநானூறு. போரை ஒழிமின் என்ற கோவூர் கிழாரினுடைய அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னர் யார்? ஆன்சர் வந்து நெடுங்கிள்ளி.
பெருவெடிப்பு கொள்கையின்படி இப்பேரண்டம் விரிவடைந்து நிற்பதை கூறும் பாடல் இடம்பெறும் நூல். ஆன்சர் வந்து திருவாசகம். தேம்பாவணி அப்படிங்கிறது கிறிஸ்துவ காப்பியம். தண்டமிழ் ஆசான் என்று பாராட்ட பெற்றவர் சீத்தலை சாத்தனார். நாட்டை காக்க ஐவர் போர்க்களம் சென்றனர் என்னும் தொடரில் ஐவர் என்பதனோட இலக்கணம் யாது? ஆன்சர் வந்து ஒன்றொழி பொதுச்சொல். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி யாது? ஆன்சர் வந்து வேற்றுமை அணி. இடுக்கல் உடையுழி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் இக்குறட்பாவில் உள்ள உவமையின் பொருளை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து ஊன்றுகோல் பெரியோர் சொல். பட்டியுள காலை படியால் கறக்குமே நல்ல பசு வேலை தவிரா தொழும் இப்பாடல் அடிகளில் இடம்பெற்றுள்ள பொருள்கோள் வகையினை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து கொண்டு கூட்டு பொருள்கோள். தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது. ஆன்சர் வந்து தந்தை பெரியார். பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுத தொடங்கினார்? ஆன்சர் வந்து வால்ட் விட்மன். நாமக்கல் கவிஞரினுடைய படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. இசை நாவல்கள். ஆன்சர் வந்து 3. புதினங்கள். ஆன்சர் வந்து 5. கவிதை தொகுப்புகள். ஆன்சர் வந்து 10. அடுத்தது மொழிபெயர்ப்புகள். ஆன்சர் வந்து 4. நெக்ஸ்ட்டு திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவி உள்ளவர். ஆன்சர் வந்து குமரகுருபரர். மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றவர். ஆன்சர் வந்து சுவாமிநாத தேசிகர். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். இது திருமந்திர பாடல் இடம்பெற்ற தந்திரம் எது? ஆன்சர் வந்து மூன்றாம் தந்திரம். அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் இடம்பெற்றிருக்கு? ஆன்சர் வந்து பொருட்பால். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து இக்குறளில் ஏமாப்பு அப்படின்றதனுடைய பொருள் என்ன? ஆன்சர் வந்து பாதுகாப்பு. பிழையற்ற வாக்கியம் எது? ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார் அப்படிங்கிறது பிழையற்ற வாக்கியம். எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர்? ஆன்சர் வந்து செய்வினை தொடர். நெக்ஸ்ட்டு பொறுத்துக பார்க்கலாம். என்றல் தொழிற்பெயர், நுந்தை ஆன்சர் வந்து மருவு, யாவையும் ஆன்சர் வந்து முற்றுமை, நன்று ஆன்சர் வந்து குறிப்பு வினைமுற்று. உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் வந்து கால்டுவெல். நாடகம் படைத்தல், நடித்தல், நாடக இலக்கணம் இயற்றல் ஆகிய முக்கோணங்களிலும் நாடக தொண்டாற்றியவர் யார்? ஆன்சர் வந்து பரிதிமாற் கலைஞர். கீழ்கண்டவற்றுள் பறவைகள் சரணாலயம் இல்லாத இடத்தை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து கோவன்புத்தூர். தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து திருவாலவாய் காண்டம். அஷ்டபிரபந்தம் கீழ்கண்டவற்றில் எதனை குறிக்கும்? ஆன்சர் வந்து 8 சிற்றிலக்கியங்கள். காந்தி புராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் வந்து 2034. நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமினது தான் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து புறநானூறு. மறைமலை அடிகளாரின் மகள். ஆன்சர் வந்து நீலாம்பிகை அம்மையார். நான்காம் வேற்றுமை சொல்லுருபுகள் எவை? ஆன்சர் வந்து பொருட்டு நிமித்தம். பாஞ்சாலி சபதம் இலக்கியத்தில் குளிர்காவும் இதில் இடம்பெற்றுள்ள கா என்பதனோட பொருளை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து காடு. நேர நிகர அன்ன இன்ன என்பனவும் பிறவும் ஓமத்துருவே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் வந்து நன்னூல். ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் எந்த காலகட்டத்தைச் சேர்ந்தவை? ஆன்சர் வந்து கிமு 300 முதல் கிபி 300 வரை. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் பொருத்தமான இணையை தேர்க. தினங்களை கொண்டாடுவதை விடுங்கள். ஆன்சர் வந்து கவிக்கோ. புதிய படவீழ்த்திகள் உருவாக இவருடைய கருத்துக்களை அடிப்படையாக அமைந்தது. ஆன்சர் வந்து பிரான்சிஸ் சென்கின்ஸு. அளவில் சனம் செலவழியா வழிக்கரையில் அருளுடையார் உளமனைய தன்னளித்தாய் உருவேனில் பரிவகற்று இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் வந்து பெரிய புராணம். அரிசி என்னும் தமிழ் சொல் ஒரேசா என எம்மொழிக்கு சென்றது? ஆன்சர் வந்து கிரேக்கம். பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம். ஆன்சர் வந்து கலிங்கத்து பரணி. தமிழ்மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர். ஆன்சர் வந்து டாக்டர் கிரவுல். மன்னிப்பு எம்மொழி சொல்? ஆன்சர் வந்து உருது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் இக்குறளில் பயின்று வரும் அணி. ஆன்சர் வந்து ஏகதேச உருவக அணி. முட்டையிட்டது சேவலா பெட்டையா? ஆன்சர் வந்து வினாவழு. பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக. மாணிக்கம், முத்து, பவளம், கிளிஞ்சல். ஆன்சர் வந்து கிளிஞ்சல். சொல்லை பொருளோடு பொருத்துக. சொல் பொருள் கொடுத்துருக்காங்க. வனப்பு ஆன்சர் வந்து அழகு. அடவி ஆன்சர் வந்து காடு. மருங்கு ஆன்சர் வந்து பக்கம். மதுரம் ஆன்சர் வந்து இனிமை. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்னும் பட்டத்தை வழங்கியவர். ஆன்சர் வந்து சீவை தாமோதரனார். எவ்வகை செய்தியும் ஓமங்காட்டி என ஓவிய சிறப்பை பழந்தமிழர் அறிந்திருந்ததை காட்டும் இவ்வடி இடம்பெற்ற நூல் வந்து ஆன்சர் மதுரை காஞ்சி. தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என அழைக்கப்படும் நகரம். ஆன்சர் வந்து மதுரை. பெரியாரின் வாழ்க்கை நிகழ்வுகளில் சரியானவற்றை பொறுத்துக. யுனெஸ்கோ விருது 1970. அஞ்சல் தலை பார்த்தீங்கன்னா 1978. நெக்ஸ்ட்டு பங்கேற்ற கூட்டங்கள். ஆன்சர் வந்து 10,700. உரையாற்றிய மணி நேரம். ஆன்சர் வந்து 21,400. திருவிளையாடல் புராணத்தில் உள்ள காண்டங்களில் பொருந்தாத காண்டத்தின் பெயரை எழுதுக. ஆன்சர் வந்து வஞ்சி காண்டம். நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்படுகின்ற அரசன் யார்? ஆன்சர் வந்து கரிகாலன். மணிமேகலை அமுத சுரபியை பெற்றிட உதவியவர். ஆன்சர் வந்து தீவதிலகை. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வமென்பதுவே இப்பாடல் வரிகளை பாடியவர் யார்? ஆன்சர் வந்து மிளைக்கிழான் நல்வேட்டனார். தமிழ் எண்களை கூட்டுக. ரு அ கு ஆ க உ சு. நெக்ஸ்ட்டு ஆற்றிற் பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி எவ்வாறு பிரியும்? ஆற்று கூட்டல் ஆ கூட்டல் ஈர். தமிழ் வந்து டேஷ் ஓசை மொழி. ஆன்சர் வந்து மெல்லோசை. சான்றாண்மை அசை பிரித்து காட்டுதல்ல சரியான விடையை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து சான் கூட்டல் ரான் கூட்டல் மை. புறத்திணைகள் டேஷ் வகைப்படும். ஆன்சர் வந்து 12 வகைப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.